நாம இன்னைக்கு ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போறோம். பொங்கல் குழம்பு எப்படி பண்றது அப்படின்னு. எல்லா வகையான காய்கறியும் ஒரே டைம்ல வாங்கிட்டு வந்து சமைக்கிறதுல ஒரு சந்தோஷம் இருக்கு. அதுவும் இல்லாம இது வந்து ரொம்ப சத்து மிகுந்த ஒரு குழம்பாவும் சொல்லலாம். என்னோட ஸ்டைல்ல எனக்கு பிடிச்ச மாதிரி நான் எப்படியெல்லாம் சமைப்பேன் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பா இந்த குழம்ப வந்து வருஷத்துல ஒரு டைமாவது பண்ணுங்க, கண்டிப்பா மிஸ் பண்ணாம பண்ணுங்க. வாங்க அதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். வேலையை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்து அதை க்ளீன் பண்ணிட்டு ஒரு 1 ஹவருக்கு ஊற வச்சு வச்சிருக்கேன். என்னென்ன காய்கறிலாம் நான் யூஸ் பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறத லாஸ்ட்ல வந்து நான் உங்களுக்கு வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். காய் கட் பண்றதுக்கு முன்னாடி ஊற வச்ச பருப்பை வந்து வேக வச்சுக்கோங்க. பருப்பை வந்து குக்கர்ல வைக்காதீங்க. இந்த மாதிரி வேக வச்சோம் அப்படின்னா அதனுடைய டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இப்படியே ட்ரை பண்ணுங்க. தக்காளியை இந்த மாதிரி ஸ்லைஸா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3 பெரிய தக்காளி சேர்த்துருக்கேன். இதுல கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு வந்து தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. தேவைன்னா அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப தண்ணியில கட் பண்ணி போட வேண்டிய காய் எல்லாத்தையுமே கட் பண்ணி ரெடியா வச்சிருக்கோம். இது தனியா ஃப்ரை பண்றதை மட்டும் தனியா போடலாம். வெண்டைக்காயும் சேப்பங்கிழங்கு மட்டும் தனியா ஃப்ரை பண்ணி போட்டுக்கலாம். இந்த அடுப்புல வந்து பருப்பு வெந்துட்டு இருக்கு. இன்னொரு அடுப்புல வந்து பாத்திரத்தை வச்சு தண்ணி, வெறும் தண்ணியை வந்து கொதிக்க விட்டுருங்க. நல்லா சமைக்கிற தண்ணியை ஊத்தி நல்லா கொதிக்க வச்சிருங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து காய்கறி எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்ப பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. நம்ம வந்து கூலா இதை கடைஞ்சி எடுத்துக்கலாம்.
பருப்பு வந்து ஒன்றும் பாதியும் இல்லாமல் நல்லா கூலாக கடைஞ்சி எடுத்துக்கோங்க. அப்பதான் அந்த டேஸ்ட் நல்லா இருக்கும். தண்ணி இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கு அப்புறமா நீங்க கட் பண்ணி வச்சிருக்க காய்கறி எல்லாத்தையுமே இதுல சேர்த்துக்கோங்க. எல்லா காய்கறியும் சேர்த்ததுக்கு அப்புறமா கத்திரிக்காயை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேப்பங்கிழங்கையும் வெண்டைக்காயும் கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து தனியா வதக்கி எடுத்து வச்சிருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். இப்ப கடைஞ்சி வச்சிருக்க பருப்பு வந்து இது கூட சேர்த்துக்கலாம். பருப்பை வந்து நல்லா கடைஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து தண்ணி பத்தாத மாதிரி இருந்ததுனாலும் பரவாயில்ல, நீங்க பருப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்க வந்து தண்ணி பார்த்து ஊத்திக்கோங்க. இந்த குழம்பு வந்து கெட்டியாவும் இருக்கக்கூடாது, தண்ணியாவும் இருக்கக்கூடாது. அதனால பருப்பும் தண்ணியும் வந்து கரெக்டான அளவுல சேர்த்துக்கோங்க. இப்ப இதை நல்லா கிளறிட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே மூடி வச்சிடலாம். காய்கறிகள்லாம் பாதி பதத்துக்கு வேகிறப்ப நம்ம வந்து தாளிச்சு கொட்டிடலாம். இப்போ தாளிக்க தேவையான பொருட்கள் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து, 3 டேபிள் ஸ்பூன் சாம்பார் மசாலா, பெருங்காயத்தூள் எடுத்துக்கோங்க. நான் வந்து பெருங்காயமாக எடுத்திருக்கேன். 2 வந்து பெரிய வெங்காயமாக ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயும் காஞ்ச மிளகாயும் தாளிக்கிறப்ப சேர்த்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லாவே சேர்த்துக்கோங்க. நான் நிறைய காய்கறி சேர்த்துருக்கிறதுனால எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு உளுந்தம் பருப்பு பொரிஞ்சதும் வெங்காயமும் காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கிறேன். 4ல இருந்து 5 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரையும் வெயிட் பண்ணுங்க. வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு ஃப்ரை ஆயிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து குழம்போட டேஸ்ட் இருக்கும். அதனால வெயிட் பண்ணிட்டு பெருங்காயமும் மசாலாவும் சேர்க்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்க பெருங்காயத்தை அது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சாம்பார் மசாலாவை அது கூட சேர்த்துக்கலாம். இருக்க எண்ணெயிலே வந்துட்டு அது நல்லா ஃப்ரை ஆகிற அளவுக்கு அந்த மசாலா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க. பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இப்போது இவ்வளோ காய்கறிக்கும் நான் கம்மியாக தான் வந்து புளி சேர்க்குறேன். நம்ம வந்து புளியோட டேஸ்ட்டு ரொம்ப இருக்கக்கூடாது, அதனால லைட்டாக சேர்த்துக்கோங்க. உங்களோட காய்கறிக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலாவையும் புளித்தண்ணியும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ காய்கறி வந்து முக்கால் பதத்துக்கிட்ட வேக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து இந்த மசாலா வந்து இப்போ அது கூட சேர்த்துக்கலாம். டைரெக்டாக மசாலா குழம்பு கூட சேர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பச்சை வாசனையாக இருக்கும், டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. இந்த மாதிரி பண்ணி சேர்க்குறப்ப வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், உங்களுக்கு ரா ஸ்மெல்லும் இருக்காது. மசாலா சேர்த்ததுக்கு அப்புறமா மெதுவாக வந்து கிளறி விட்டுருங்க. காய்கறி உடையாம கீழே கரண்டி கொடுத்து மெதுவாக அந்த குழம்பு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிச்சிருச்சு, காய்கறி நல்லா வெந்துருச்சு. பெருசு பெருசா கட் பண்ணி போடுங்க காய்கறியை, அப்பதான் உடையாம இருக்கும். இவ்வளோ காய்கறி போடுறதுனால நீங்க வந்து எந்த காய் போட்டாலும் எல்லாமே பெருசு பெருசா போடுங்க, நல்லா சீக்கிரமா வெந்துடும். இப்போ வந்து ஸ்மெல் வந்து சூப்பரா இருக்கு, எல்லா காய்கறியோட ஸ்மெல்லும் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். எனக்கு வந்து எந்த காயுமே உடையல, எல்லாமே சூப்பரா குக் ஆயிருக்கு. வெண்டைக்காய் சேர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்துட்டு தனியா ஒரு கடாயில ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து சேர்த்துக்கோங்க. அதே போல சேப்பங்கிழங்கும் அப்படி சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் யூஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து குழம்புல எப்போ வந்து போட போறீங்களோ அப்போ கட் பண்ணி போட்டீங்கன்னா போதும். இல்லைன்னா வந்து கருத்து போயிடும். அந்த கருத்துருச்சு அப்படின்னா அந்த சாம்பார் கலரே வந்து சேஞ்ச் ஆயிரும். அதனால கத்திரிக்காய் போடுறப்ப நீங்க அந்த மாதிரி போட்டுக்கோங்க. பார்க்கறதுக்கே அப்படியே சாப்பிடணும் போல இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் இந்த குழம்பு. இது நார்மல் சாம்பார் மாதிரியும் இருக்காது. இது வந்து ஒரு பொங்கல் குழம்பு வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச குழம்பு இது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. இதுல வந்து எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஒரே டைம்ல எல்லா வகையான சத்தும் கிடைக்குது. இதை வந்து டெய்லி நம்மளால பண்ண முடியுமானா கண்டிப்பா பண்ண முடியாது. மெனக்கடலா போயிட்டு இவ்வளோ காய்கறியும் வாங்கிட்டு வந்து இந்த மாதிரிலாம் குக் பண்ண மாட்டோம். ஸோ இது ஒரு டைம் இருக்கு அப்படின்னா அதை வந்து நம்ம கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கணும். வருஷத்துல ஒரு தடவை கண்டிப்பா இதை பண்ணுங்க. இதுக்கு வந்து எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. ஒயிட் ரைஸ்ல கொஞ்சமா நெய் சேர்த்துட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து வேற லெவல்ல இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. Thank you.